சார், வேங்கை வயல்னு ராம்குமார் சுவாதி கேஸா? டப்புன்னு எவனோ ஒருத்தரை கிடச்சவனை தூக்கி உள்ளே போட்டு கரண்ட் ஷாக் கொடுத்து கொண்டு இவன் தான் பண்ணான் அப்படின்னு நம்ம எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்கு இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ சார். சம்மந்தமே இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் மேலேயே இவங்க வந்து இது பண்ணுறாங்க. எல்லாரோட தாட் அதுவாக தான் இருக்குது. இவங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயங்கரமான சப்போர்ட் இப்போ யார் மேலே சொல்லியிருக்காங்களோ அவங்களுக்கு பேக்கப்பாக வந்து நிற்கிறாங்க. அவங்க ஏன் பண்ணியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கவர்மெண்ட்டு இதை கொடுத்தது ஏதோ ஒரு யூகத்திலேயோ மை தடவி பார்த்தோ இல்லை ஏதோ ஒரு, அதாவது ஒரு ஞான திருஷ்டியில் பார்த்தோ சொல்லலை. பேஸ்ட் ஆன் ரெக்கார்ட்ஸ் அவங்க பேசியிருக்காங்க, ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, செல்ஃபி எடுத்திருக்காங்க. இது அத்தனையும் அவங்க ஃபோனில் இருந்திருக்கு. 2 வருஷமாக இதை உட்கார்ந்து, இது நிஜமா சார், 2 வருஷமாக என்னென்ன வேலையெல்லாம் இதுக்காக பார்த்துருக்காங்க, எவ்வளோ தூரம் இறங்கி பார்த்துருக்காங்கன்னா ஒட்டுமொத்த ஊரோட உயிரியல் மாதிரியையும் சேர்த்து எடுத்து டெஸ்ட்டு பண்ணி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழித்து வேங்கை வயல் விஷயம் ஒரு எண்டுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த கிளைமேக்ஸு பல பேருக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த ஒரு 3 பேர், முரளிராஜா, சுதர்சனு, அதுக்கப்புறம் முத்தையா, இந்த 3 பேரையும் கவர்மெண்ட்டு டார்கெட் பண்ணியிருக்கு. அதாவது எவன் ஒருத்தன் போய் எனக்கு பிரச்சனைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ அவன் பக்கத்தில் இருக்க ஆளையே, அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்த ஆளையே தூக்கி உள்ளே வச்சு இவன் தாண்டா உன் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கு. இதில் பல பேர் வந்து உண்மையிலேயே இத்தனை நாளாக வந்து எப்போ இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும், எப்போ முடிவு கிடைக்கும்னு உட்காந்துருந்தாங்க. ஆனால் இப்போ முடிவு வந்ததுக்கப்புறம் இதுதான் முடிவா? கிட்டத்தட்ட ஒரு 400 சாட்சி, ஒரு 200 செல்ஃபோன் டவர், 87 கான்வர்சேஷன். எப்போ இது ஒரு 2 வருஷமாச்சு. 2022 நடந்தது, 2025 டிசம்பர் 2022 நடந்தது, 2025 ஜனவரி வரைக்கும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணல. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு இப்போ இந்த கான்வர்சேஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதாவது ஒருவேளை இதை அதில் இருந்த ஃபோனு, அந்த ஃபோட்டோஸு, வீடியோஸு இது எல்லாமே ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்க, டெலீட் பண்ணது. இதை ஒருவேளை அன்னைக்கு மட்டும்தான் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களா? அதாவது இந்த விஷயம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இந்த விஷயத்தில் எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் பண்ணிட முடியாது. அதாவது முதல் முறையாக சிபிசிஐடி ரத்த சோதனை நடக்கும், மரபணு சோதனை நடக்கும், ஏன் போஸ்ட்மார்ட்டம் உடற்கூறு ஆய்வு நடக்கும். ஆனால் மலச்சோதனை அப்படின்றது சிபிஐக்கு வந்த ஒரு சோதனை. அவங்க ஒவ்வொருத்தனோடதையா எடுத்து இது யாருது, இது யாருது, இதுவும் இதுவும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் வந்து இன்னும் அது யாருதுன்னு கண்டுபிடிக்கல. இன்ஃபேக்ட் அது யாரோட தான் வேணாலும் இருக்கு, சிரிச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர ஆக்சுவலி இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ்ஸு. ஏன்னா அந்த என்ன பிரச்சனைனா, ஒரு வேளை அந்த தொட்டி தண்ணி இல்லாதப்ப அவங்க உள்ளுக்குள்ளே போட்டிருந்தாங்கன்னா அது மிக்ஸ் ஆகி கலந்துருக்கும். பிரச்சனை நல்லா தண்ணி தொட்டி நல்லா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் மேலே தூக்கி போட்டிருக்காங்க, அதனால தான் அது மதந்துருக்கு. இதில் இந்த முரளிராஜான்றவர் வந்து ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரின்னு சொல்ல முடியாது, ஒரு வேலை பார்க்குறவர். அவங்க அப்பாவுக்கும் அந்த ஊர் பிரசிடெண்ட்டுக்கும் ஏற்கனவே பிரச்சனை. பஞ்சாயத்து அவர் எக்ஸ் பிரசிடெண்ட்டு, பட் இப்போ அவங்களோட ஒய்ஃபு வந்து பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. பஞ்சாயத்தில் வேறு ஏதோ சம்பவம் ஆகி போய் அவங்க அப்பா, அந்த முரளிராஜோட அப்பா ஜீவானந்தன் சொல்லிட்டு அவரை வந்து இந்த பிரசிடெண்ட் அம்மாவுடைய ஹஸ்பண்டு பேசியிருக்கார். இவங்களை எப்படியாவது கேவலப்படுத்தணும், போலீஸ் சைடில் சொல்கிற ஒரு விஷயம். அதை கேவலப்படுத்தணுன்றதுக்காக ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்றப்ப அந்த ஒட்டு மொத்தமாக இந்த கழிவு, இந்த குடிநீர் தொட்டி இருக்குல்ல, அந்த குடிநீர் தொட்டியில் ஏற்கனவே பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து வேறு மாதிரி போயிருக்கு, இதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதில் அவரை பழி வாங்கிறதா நினச்சி இந்த வேலையை இதை வந்து எப்படி நீங்கள் சொல்லலாம்? செஞ்சிருந்தால் சொல்லதான் வேணும். முதல் விஷயம், செஞ்சிருந்தால் கண்டிப்பாக சொல்லதான் வேணும். அது இவங்க செய்வாங்க இவங்க செய்ய மாட்டாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியும் பிள்ளையுமே வெட்டிக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்களா இல்லையா? புருஷனை முண்டாட்டியுமே சண்டை அடிச்சுக்கிறாங்க, கொலை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? இவங்க ஆளுகளை இவங்க ஆளுகளை பண்ணக்கூடாது, தாராளமாக பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ஆனால் அவங்க இதை பிளைண்டாக சொல்லலை. அவங்க இதை வந்து ஃபோட்டோஸ் இருக்குது, செல்ஃபி எடுத்த வீடியோ இருக்குது, இது இல்லாமல் சில கான்வர்சேஷன்ஸ் எத்தனை நாள் இல்லாமல், ஆனால் ஏன் இதை இப்போ விட்டாங்கன்ற ஒரு கேள்வி உண்டு. அந்த ஸ்டேஷனில் உட்காந்துட்டு என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க, செய்வாங்க, இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முடிவு பேஸ்ட் ஆன் ரெக்கார்ட்ஸ். இது வந்து ஒரு யூகமாகவோ யார் மேலேயோ பழிதூக்கி போடுறதுக்காகவோ இல்லை, பேஸ்ட் ஆன் ரெக்கார்ட்ஸ். அந்த ரெக்கார்ட்ஸ் ஃபால்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ணால் ஓகே. ஆக்சுவலி இந்த முரளிராஜா என்ன சொல்லியிருக்காரு, நான் அன்றைக்கி ஊர்லேயே இல்லை, நான் டியூட்டி போயிருந்தேன்றார். டியூட்டி போன மனுஷன் தொட்டி மேலே எப்படி உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, யோசிச்சு பாருங்களேன். இந்த விஷயம்லாம் அங்கே எப்படி உட்காந்துருக்கும்? இது அவர் இல்லைன்னு சொல்லி மறுக்கவும் முடியாது. ஒரு போலீஸ்காரர் சார், ஒரு போலீஸ்கார் வேற எவனை வேணாலும் கோத்து விட்டுருக்கலாம். இதில் கோத்து விடணும்னு முடிவு பண்ணால் ஏதாச்சும் இந்த பிரச்சனையை வந்து அவங்க மேலே தான் தூக்கி போகணும்னு அவங்க பிளான் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக போலீஸை இதில் இழுத்துருக்க மாட்டாங்க. ஏன் போலீஸ் இழுத்தாங்க? செஞ்சிருந்தா சொல்லத்தான் செய்வாங்க. இதில் இப்போ பல பேர் அது எப்படி நீங்கள் இவங்க மேலே போடலாம், யார் மேலே போடுறது, யார் இப்போ விசாரணை கமிஷனை உங்ககிட்ட கொடுத்துருவோமா? உங்ககிட்ட கொடுத்துருவோம். சிபிசிஐடிக்கு போனாலும் மறுபடியும் இதுதான், இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். 3 வருஷம் கழிச்சு அவங்களும் இதையே சொன்னால் சொல்லிட்டா சார், எவன் தப்பு பண்ணாலும் இவன் தான் அவன் தான்றதெல்லாம் கிடையாது, இந்த ஆளுக அந்த ஆளுகன்றதெல்லாம் கிடையாது. எவன் தப்பு பண்ணாலும் அந்த தப்பு எவன் பண்ணானோ அவனை தான் சொல்ல முடியும். இவன் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம சும்மா சொல்கிற பேச்சு. அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக, ஐயையோ நம்ம பக்கம் திரும்பிருச்சேன்றதுக்காக சொல்கிறது. முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த வேலையை வேணும்னு கோத்து விடுற வேலையை பார்க்காது.